அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். eps சுற்றுப்பயணத்தில் அவரது பேச்சே அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளதாக சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டு. தமிழகத்தின் எதிர்க்கட்சித் தலைவர் அதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்தில் தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார். தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பல்வேறு தொகுதிகளின் வழியாக அவரது சுற்றுப்பயணம் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தை மீட்போம், தமிழக மக்களை காப்போம் என்ற தலைப்பில் திமுக அரசை கடுமையாக குற்றம் சாட்டி பேசி வருகிறார். சமீபத்தில் இறந்து போன அஜித்குமார் பற்றியும் இவர் பேசியிருந்தார். மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த விவசாயிகள் மற்ற தொழிலாளர்களையும் தொடர்ந்து சந்தித்து வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் நேற்று கோயம்புத்தூரில் பேசிய இவர், கோவிலில் வரக்கூடிய உண்டி பணத்தை எடுத்து திமுக அரசு கல்லூரிகளை கட்டி வருகிறது. பல பேருக்கு கோவிலை பார்த்தாலே கண்ணை உறுத்துகிறது. அவர்களுக்கு அனைவருக்கும் கோவிலை கண்டாலே பிடிப்பதில்லை. மேலும் நீங்கள் அனைவரும் எதற்காக உண்டியலில் பணம் போடுகிறீர்கள்? கோவில் வளர்ச்சி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையில்தான் உண்டியல் பணத்தை எடுத்து கோவில் வளர்ச்சிக்காக பயன்படுத்த வேண்டும். நீங்கள் செலுத்துகின்ற பணம் அனைத்தும் இந்து அறநிலையத்துறைக்கு செல்லுகிறது. இந்த பணத்தை எடுத்து நாங்கள் பத்து கல்லூரி கட்டினோம் என பெருமையாக பேசுகிறார்கள். கோவில் பணத்தை எடுத்து எதற்காக கல்லூரி கட்ட வேண்டும்? நான் கல்லூரி கட்ட வேண்டாம் என்று உங்களிடம் கூறவில்லை. கல்லூரி கட்டுங்கள், அது அரசு பணத்திலிருந்து கட்டுங்கள். அதிமுக ஆட்சி காலத்திலும் பல கல்லூரிகளை நாங்கள் கட்டியிருக்கின்றோம். அந்த கல்லூரிகள் அனைத்தும் அரசு பணத்திலிருந்து கட்டப்பட்டது. கோவிலுக்கு வரக்கூடிய பணத்தை கோவிலுக்கு செலவு செய்யுங்கள், அதுதான் நியாயம். அதை விடுத்து கல்லூரி கட்டுவதை எந்த விதத்திலும் ஏற்க முடியாது என கூறியிருந்தார். இந்த பேச்சு சமீபத்தில் சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. திமுகவின் ஐடி விங் கல்லூரி கட்டுவதை சதி என எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். இது எப்படி சதியாகும்? இவரது பேச்சிலேயே சனாதன போக்கு இருந்து வருகிறது. கோவில் பணத்திலிருந்து கல்லூரி கட்டக்கூடாது என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம்? மேலும் மாணவர்கள் படிக்கக்கூடாது என இவர் எண்ணுகிறாரா எனவும் கேள்வி எழுப்பி இருந்தார்கள். வழக்கம்போல் அதிமுகவின் IT wing இதற்கு பதிலளித்துள்ளது. திமுகவினர் எடப்பாடி பேசியதை வழக்கம்போல் வெட்டி ஒட்டி தேவையில்லாதவற்றை மட்டும் மக்களுக்கு காண்பிக்கிறார்கள். இதை மக்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி அதுபோன்று எங்கும் பேசவில்லை என கூறி வருகிறார்கள். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியில் நேற்று தைலாபுரம் தோட்டத்தில் ராமதாஸ் தலைமையில் ஒரு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அன்புமணி தலைமையில் சென்னையில் ஒரு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. தைலாபுரத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் ராமதாஸ் மகனுக்கு பதிலாக அந்த இடத்தில் ஸ்ரீகாந்தியை அமர வைத்ததாக கூறப்படுகிறது. செயற்குழு கூட்டத்திற்கு வந்திருந்த அவரை பாமகவினர் மேடைக்கு கொண்டு சென்று அமர வைத்திருந்தார்கள். இது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. அன்புமணி ராமதாஸ் கட்சியின் தலைவராக இருந்தார். அவர் தந்தையிடமிருந்து அதிகார போட்டியில் விலகிவிட்டார். மகனுக்கு பதிலாக மகளை அந்த இடத்திற்கு கொண்டு வருகிறாரா என்ற கேள்வியும் எழுந்தது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கூட்டணி அமைக்கும் அதிகாரம் மற்றும் ஆகஸ்ட் மாதம் நடைபெறவுள்ள மகளிர் அணி மாநாடு போன்றவை குறித்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அப்பொழுது அன்புமணிக்கு எதிராகவும் ஒரு சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இதேபோன்று அன்புமணி தலைமையில் கூடிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அனைத்து விதமான அதிகாரமும் அன்புமணிக்கே உள்ளது, ராமதாசுக்கு இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் விதி பதினைந்தின் படி பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கே அனைத்து விதமான அதிகாரமும் உள்ளது. அன்புமணி ராமதாஸ் தான் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ராமதாசுக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை என்று இவர்களும் எட்டு தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ளார்கள். மேலும் அன்புமணி ராமதாஸ் கூட்டிய கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா மற்றும் மாவட்ட செயலாளர்கள் பலர் கலந்து கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.